போர்க்களத்தில் ராஜவர்மன் தன் படைகளை பார்த்து, வீரர்களே, இன்று புதிய சரித்திரத்தை உருவாக்கப் போகிறோம். நாம் முன்னேறப் போகும் ஒவ்வொரு அடிக்கும் எதிரிகளின் தலை மண்ணில் வீழட்டும். இன்று உங்கள் வாள்களை செந்நிறமாக்கி வெற்றியை பறைசாற்றுங்கள் என்று வீர முழக்கமிட்டார். வீரர்களும் தன் வாள்களை உயர்த்தி வெற்றி நமதே என்று உற்சாகமாக கோஷமிட்டனர். ராஜவர்மன் தன் படைகளோடு முன்னேறிக் கொண்டிருந்தார். இருபுறமும் அம்புகளை வீசத் தொடங்கினர். வானம் அம்புகளால் நிறைந்து காணப்பட்டது. அவருடைய வாள் எதிரிகளின் தலைகளை பதம் பார்த்தது. அவருடைய படை வீரர்கள் பல யுக்திகளை பயன்படுத்தி எதிரிகளை வீழ்த்தினார்கள். போர்க்களமே இரத்த ஆறாக மாறியது. ராஜவர்மன் தனது யானை மீதேறி போர்க்களத்தை சுற்றி வந்து, வீரர்களே, சோர்வடையாதீர்கள். வெற்றி நம் கை கெட்டும் தூரத்தில்தான் இருக்கிறது. விடாமுயற்சியுடன் போரிடுங்கள் என்று வீரர்களை உற்சாகப்படுத்தினார். அவரது குரலை கேட்டு அவருடைய படை புத்துணர்ச்சி பெற்று போராடியது. இதை பார்த்து கொண்டிருந்த எதிரி நாட்டின் மன்னன் சூரியமித்ரன் தனது யானையுடன் ராஜவர்மனை நோக்கி முன்னேறினான். அவனுடைய படை எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் அவர்கள் தைரியத்துடன் போரிட்டனர். ராஜவர்மன் தனது யானையை சூரியமித்ரனின் பக்கம் திருப்பினான். சூரியமித்ரன் ராஜவர்மனை பார்த்து, இன்று உன் முடிவு என் கையில். உன்னை வென்று உன் தலையை என் நாட்டு மக்களுக்கு பரிசாக்குவேன் என்றான். இதை கேட்ட ராஜவர்மன் கடகடவென சிரித்தார். பகல் கனவு காண்கின்றாயா சூரியமித்ரா? என் படைபலத்தை பற்றி தெரிந்தும் என்னை எதிர்த்து போரிட வந்திருக்கிறாய். உன் வீரத்திற்கு நான் தலை வணங்குகிறேன் என்றார். பின் இருவர் யானைகளும் இடிமுழக்கத்துடன் மோதிக்கொண்டன. இரு தரப்பிலும் வீரர்கள் யானைகளின் மீது அம்புகளை வீசித் தாக்கினர். இருபுறமும் பல வீரர்கள் கொல்லப்பட்டனர். ஆனால் ராஜவர்மனின் படைகள் தளரவில்லை. ராஜவர்மன் யானை சூரியமித்ரனின் யானையை வீழ்த்தியது. மன்னன் சூரியமித்ரன் வீர மரணமடைந்தான். எதிரி மன்னன் இறந்ததைக் கண்ட எதிரிப்படை சிதறி ஓடியது. இறுதியில் ராஜவர்மன் வெற்றி பெற்றார். ராஜவர்மனின் வெற்றியை அவருடைய படை வீரர்கள் உரத்த குரலில் கொண்டாடினர். அவன் நாட்டு மக்கள் வாழ்க நம் மன்னர், வளர்க நம் நாடு என்று கோஷமிட்டனர். தன் அரசனை வெல்ல இவ்வுலகில் யாரும் இல்லை என்று பெரிதும் மார்த்தட்டிக் கொண்டார்கள். அவருடைய வீரத்தையும் நாட்டின் செல்வ செழிப்பையும் அண்டை நாடுகள் நன்கு தெரிந்து வைத்திருந்தனர். என்னாலும் இவ்வுலகில் பகையும் போரும் நிரந்தரமானது. ராஜவர்மன் மற்ற அரசர்களைப் போலில்லாமல் தன் படைத்திறனை எப்பொழுதும் அதிகரித்துக் கொண்டே இருந்தார். தன் நாட்டை சுற்றி இருக்கும் அண்டை நாடுகளிடம் போர் புரிந்து வெற்றி பெற்று அந்நாட்டை தன் ராஜ்யத்தின் கீழ் சேர்த்துக் கொள்வார். இப்படியே அவருடைய சாம்ராஜ்யம் பரந்து விரிந்து கொண்டே போனது. அவருடைய நாட்டின் வளத்தை பார்த்து அண்டை நாடுகள் பொறாமைப்பட்டனர். இருந்தாலும் அவருடன் போர் புரிவதற்கு யாருக்கு தைரியம் இருக்கிறது? அவருடைய வீழ்ச்சியை பார்ப்பதற்கு பல நாடுகள் காத்து கொண்டிருந்தது. சில நாடுகள் மற்ற நாடுகளின் துணையோடு அவரை வீழ்த்த திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தது. ராஜவர்மன் வீரத்தில் சிறந்தவர் என்றால் அவருடைய வெற்றிக்கு பங்காக இருப்பது அவருடைய தம்பி அசோகவர்மன். ராஜவர்மனை போல் வீரத்தில் சிறந்தவர் இல்லை என்றாலும் புத்தியில் கூர்மையானவர். அவருடைய போர் தந்திரத்தினால்தான் ராஜவர்மன் பல போர்களை வென்றார். ராஜவர்மனின் வீரமும் அசோகவர்மனின் போர் தந்திரமும் ஒன்றாக சேர்ந்து அண்டைய நாடுகளை மிரளச் செய்தனர். ராஜவர்மனின் புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் அவருடைய மகன் வேட்டையன் இருந்தான்.
வேட்டையன் மிகவும் பலசாலி, திறமையான போர் வீரன். ஆனால் போருக்கு உண்டான நெறிமுறைகளை பின்பற்றாதவன். வஞ்சகத்தையே தன் போர் யுக்தியாக பயன்படுத்தக்கூடியவன். அவன் எப்பொழுதும் மது அருந்திவிட்டு அந்நாட்டு பெண்களிடம் அத்துமீறுவான். அவனை எதிர்ப்பவர்களை கருணை இல்லாமல் கொடூரமான முறையில் கொலை செய்வான். அவனுடைய இந்த மிருகத்தனமான செயலை பார்த்து அவன் நாட்டு மக்கள் அஞ்சினார்கள். இந்த செய்தி ராஜவர்மனின் காதுக்கு எட்டியது. ராஜவர்மன் தன் மகன் வேட்டையனை அழைத்து, வேட்டையா, அடுத்த இந்த நாட்டை ஆளப்போகும் மன்னன் நீ. ஆனால் உன் கீழ்த்தரமான செயலால் இந்த நாட்டு மக்களிடம் கொடுங்கோலன் என்று பெயர் எடுத்திருக்கிறாய். மன்னன் என்பவன் வீரனாக இருந்தால் மட்டும் போதாது, ஒழுக்கமானவனாகவும் இருக்க வேண்டும் என்றார். அதற்கு வேட்டையன், நான் அப்படியென்ன தவறிழைத்து விட்டேன்? மது அருந்துவது என் தனிப்பட்ட உரிமை. நான் இந்த நாட்டின் இளவரசன். இந்த நாட்டிற்காக உழைக்கும் மன்னனின் மகனுக்காக தன் வீட்டு பெண்ணை தியாகம் செய்வது அவர்கள் கடமை என்று திமிராக பதிலளித்தான். அதற்கு ராஜவர்மன், இனியும் உன் போக்கை நீ மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் என் மகன் என்றும் பாராமல் தக்க தண்டனை அளிப்பேன், ஞாபகத்தில் வைத்துக்கொள் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். வேட்டையன் தந்தையின் அறிவுரையை காதில் போட்டுக்கொள்ளாமல் எப்பொழுதும் போல் அவன் போக்கை தொடர்ந்தான். வேட்டையன் இப்படியென்றால் அசோகவர்மனின் மகனோ வேட்டையனுக்கு நேரெதிரானவன். அவன் பெயர் ஆதித்யன். அவன் வேட்டையனை விட வயதில் மிகவும் சிறியவனாக இருந்தாலும் ராஜவர்மனை போல் வீரத்திலும் தந்தையை போல் விவேகத்திலும் மேன்மையானவன். ராஜவர்மனுக்கும் அசோகவர்மனுக்கும் ஆதித்யன் மீது அளவு கடந்த பாசம் இருந்தது. அவர்களுக்கு அடுத்தது இந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதி ஆதித்யனுக்கே இருப்பதாக கருதினர். இதனால் வேட்டையனுக்கு ஆதித்யன் மீது தீராத கோபம் இருந்தது. ஆதித்யனை ஒழித்தால் மட்டுமே தந்தைக்கு பிறகு இந்த ராஜ்யம் தனக்கு வரும் என்று சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டே இருந்தான். அதே வேளையில் பக்கத்து நாட்டு அரசன் இமயவர்மனுக்கு ராஜவர்மனின் வளமான நாட்டை எப்படியாவது கைப்பற்ற வேண்டும் என்று எண்ணம் இருந்தது. அதனால் தன் மந்திரியாருடன் சதித்திட்டத்தில் ஈடுபட்டான். மந்திரியாரே, எப்படியும் ராஜவர்மனை போரில் வீழ்த்த முடியாது. அதனால் எப்படியாவது அவனை வஞ்சகமாக கொன்றால் மட்டுமே அந்நாட்டை சுலபமாக கைப்பற்ற முடியும். என்ன சொல்கிறீர்கள் மந்திரியாரே என்றான். அதற்கு மந்திரியார் சற்று யோசித்துவிட்டு, எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது மன்னா. நம் ஒற்றன் ஒருவனை ராஜவர்மனின் அரண்மனையில் எப்படியாவது பணியில் அமர்த்தி ராஜவர்மனின் ஒவ்வொரு நகர்வையும் கண்காணிக்க சொல்வோம். சரியான நேரம் வரும்போது அவனை வீழ்த்தலாம் என்றார். இதை கேட்ட இமயவர்மன், நல்ல யோசனை மந்திரியாரே, உடனே நம்பிக்கையான ஒற்றன் ஒருவனை ராஜவர்மனின் அரண்மனைக்கு அனுப்புங்கள் என்றான். மன்னன் இமயவர்மன் உத்தரவின்படி மந்திரியார் ஒற்றன் ஒருவனை ராஜவர்மனின் அரண்மனையில் வேலைக்கு அனுப்பினார். ஒருமுறை ராஜவர்மன் சிறு படையோடு காட்டிற்கு வேட்டையாட செல்கிறான் என்ற செய்தி கேள்விப்பட்ட மன்னன் இமயவர்மன் தன் ஒற்றனை அவர்களோடு ஒருவனாக செல்லுமாறு உத்தரவிட்டான். அந்த ஒற்றனும் தன் அரசன் சொன்னபடி ராஜவர்மனுடன் காட்டிற்கு சென்றான். அன்றிரவு ராஜவர்மன் வேட்டைக்கு பின் களைப்பாக இருக்கவே ஓய்வெடுப்பதற்காக தன் கூடாரத்திற்கு சென்றார். தன் மன்னன் கூறியபடி ராஜவர்மனை வீழ்த்த சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த ஒற்றனுக்கு தன் திட்டத்தை நிறைவேற்ற நல்ல சந்தர்ப்பமும் கிடைத்தது. ராஜவர்மன் ஒற்றனை அழைத்து, வீரனே, உடனே சென்று உணவு எடுத்து வா என்று உத்தரவிட்டார்.
உடனே ஒற்றன் உணவு தயாரிப்பவர்களிடம் சென்று அரசர் உணவு எடுத்து வரச் சொன்னார் என்று கூறி அந்த உணவை எடுத்து வரும் வழியில் தன் கையில் வைத்திருக்கும் விஷத்தை அந்த உணவில் கலந்தான். அந்த உணவை சாப்பிட்ட சிறிது நேரத்தில் ராஜவர்மன் மயங்கி கீழே சரிந்தார். அவர் இறந்து விட்டார் என்று உறுதி செய்த பின்பே அந்த ஒற்றன் யாருக்கும் தெரியாமல் அங்கிருந்து புறப்பட்டான். தன் மன்னன் வஞ்சகத்தால் வீழ்ந்து விட்டான் என்று தெரியாத வீரர்கள் விடியும் வரை அவருக்காக காவல் காத்து கொண்டிருந்தார்கள். ஆதவனின் விடியல் மன்னன் ராஜவர்மனின் மறைவால் அவருடைய சாம்ராஜ்யம் இருண்டதற்கு சாட்சியாக விளங்கியது. மன்னன் ராஜவர்மனின் சிம்மாசனத்தில் அமர்வதற்கு அசோகவர்மன் ஒருவரே தகுதியானவர் என்று ஒருமனதாக அனைத்து சிற்றரசர்களும் தேர்ந்தெடுத்தனர். இதை கேள்விப்பட்ட வேட்டையன் அரசபைக்கு வந்து அசோகவர்மனிடம், என் தந்தையின் அரியாசனத்தில் அமர்வதற்கு என் ஒருவனுக்கே உரிமை உண்டு என்றான். இதை கேட்ட அசோகவர்மன், உனக்கு உரிமை இல்லை என்று யார் கூறினார்கள்? தகுதிதான் இல்லை. சரியான நேரம் வரும்போது நானே உன்னை அரசனாக்குவேன் என்றார். அசோகவர்மன் விவேகமானவர். அதனால் வேட்டையனினால் தனக்கு ஆபத்து என்று தெரிந்தும் அவனை சிறைப்பிடித்தாலோ அல்லது நாடு கடத்தினாலோ அது தனக்கு எதிராக போய் முடியும் என்று நன்கு தெரிந்து வைத்திருந்தார். வேட்டையனை பக்கத்தில் வைத்திருந்தால் மட்டுமே அவனுடைய ஒவ்வொரு அசைவையும் தெரிந்து கொள்ள முடியும் என்று முடிவு செய்தவர் அவனை தன் கூடையே வைத்துக் கொண்டார். வேட்டையனுக்கும் அசோகவர்மனின் திட்டம் நன்றாகவே தெரியும். அதனால் அவனும் அசோகவர்மனை எதிர்க்காமல் அவர் கூடயே இருந்து அவரை பழி தீர்க்க முடிவு செய்தான். வேட்டையன் தன் நண்பனான சிற்றரசன் சந்திரசேகரனிடம் சென்று, நண்பா, என் சித்தப்பா என் உரிமையை பறித்து விட்டார். எப்படியாவது என் தந்தையின் சிம்மாசனத்தை கைப்பற்றியே ஆக வேண்டும் என்றான். சந்திரசேகரன் ஒரு வீரன் மட்டுமல்ல, சூழ்ச்சிகள் செய்வதில் வல்லவனும் கூட. எப்போதும் தனது அடுத்த நகர்வை கணக்கிட்டு ஒவ்வொரு செயலையும் செய்வான். எந்த செயலை செய்தாலும் அதில் தனக்கென்ன ஆதாயம் உண்டு என்பதை மட்டுமே பார்ப்பான். அவனுடைய லட்சியத்தை அடைய எதையும் செய்ய தயங்க மாட்டான். சந்திரசேகரனை பொறுத்தவரை வேட்டையனை ஒரு பொக்கிஷமாக பார்த்தான். வேட்டையன் ஒரு வலிமையான போர் வீரன், ஆனால் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவன். அதனால் அவனுடைய பலவீனங்களை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டான். சந்திரசேகரன் வேட்டையனுக்கு ஒரு யோசனை கூறினான். நம் பக்கத்து நாட்டு மன்னன் மதியழகனிடம் உதவி கேட்கலாம் என்றான். வேட்டையனுக்கும் அது சரியாகப்பட்டது. சரி நண்பா, ஆனால் எந்த ஆதாயமும் இல்லாமல் எப்படி அவர் நமக்கு உதவுவார் என்றான். அதற்கு சந்திரசேகரன், அசோகவர்மனிடமிருந்து நாட்டை கைப்பற்றியவுடன் நீ உன் நாட்டை அவர் ராஜ்யத்தின் கீழ் ஆள்வாய் என்று வாக்குறுதி கொடுக்கலாம், என்ன சொல்கிறாய் என்றான். வேட்டையா, எல்லாம் சரி, ஆனால் நான் உனக்கு உதவுவதால் எனக்கென்ன லாபம் என்று தந்திரமாக கேட்டான். உடனே வேட்டையன், உன் நாட்டின் வளத்தை பெருக்கவும் உன் படை வலிமையை அதிகரிப்பதும் என் பொறுப்பு என்றான். சந்திரசேகரனும் அதற்கு ஒப்புக்கொண்டான். வேட்டையனும் சந்திரசேகரனும் மன்னன் மதியழகனை போய் சந்தித்தார்கள். மதியழகன் ஒரு மாவீரன், வீரமும் விவேகமும் ஒரு சேர நிறைந்தவன். ஏற்கனவே ராஜவர்மனால் தன் நாட்டுக்கு ஆபத்து வருமோ என்று எண்ணிக்கொண்டிருந்தவனுக்கு அவனுடைய மறைவு பெரும் மகிழ்ச்சியை தந்தது. அவர்களுடைய மனதில் இருந்த சதித்திட்டத்தை அவனிடம் தெரிவித்தார்கள். முதலில் சற்று யோசித்தவன் பின் தனக்கு ஆதாயம் உண்டு என்பதை தெரிந்து கொண்ட பின் அவர்களின் திட்டத்திற்கு ஒப்புக்கொண்டான். மன்னர்களின் மண்ணாசை என்று ஓய்ந்தது? அசோகவர்மனை வீழ்த்தினால் தன்னுடைய சாம்ராஜ்யத்தின் கீழ்தான் வேட்டையன் தன் நாட்டை அரசாள்வான் என்பதே அவனுக்கு பெரிய சந்தோஷமாக இருந்தது. இருந்தாலும் வேட்டையனை நம்ப முடியாது என்று அவனுக்கு நன்கு தெரியும். இதை பற்றி சந்திரசேகரனிடம் பேசலாம் என்று முடிவு செய்தான். சந்திரசேகரா, அசோகவர்மனை எதிர்க்கும் அளவிற்கு என்னிடம் படைபலம் இல்லை. அதனால் நம் படைகளை இணைத்து போரிடுவோம் என்று சந்திரசேகரனிடம் மதியழகன் கூறியதற்கு சந்திரசேகரனும் ஒத்துக்கொண்டான். மேலும் மதியழகன், எனக்கு வேட்டையனை பற்றி நன்றாகவே தெரியும். அவன் ஒரு வஞ்சகன், கொடுங்கோலன். அதனால் அசோகவர்மனிடமிருந்து நாட்டை கைப்பற்றிய பின் அதை வேட்டையனிடம் ஒப்படைப்பதற்கு எனக்கு மனமில்லை. தன் நாட்டையே காட்டிக் கொடுத்தவன் பிற்காலத்தில் நமக்கு துரோகம் செய்ய மாட்டான் என்று என்ன நிச்சயம்? அதனால் அவனை இப்பொழுதே கொன்றுவிடலாம் என்றான். உடனே அதற்கு சந்திரசேகரன், இல்லை மன்னா, வேட்டையனை வைத்துதான் அசோகவர்மனை வீழ்த்த முடியும். அந்நாட்டின் பலம், பலவீனம், போர் தொடுக்கும் யுக்தி, அசோகவர்மனின் போர்த்திறமை, இப்படி அனைத்தும் தெரிந்து வைத்திருக்கும் வேட்டையனை இப்பொழுது தீர்த்து கட்டுவது நமக்கே வினையாய் முடியும் என்றான். அதற்கு மதியழகன், சரி, அவனை பின்பு பார்த்து கொள்ளலாம். ஆனால் நீ எனக்கு உதவினால் உன் நாட்டை விரிவுபடுத்தி உன் ராஜ்யத்தை பெருக்கிக் கொள்ளலாம் என்று சத்தியம் செய்தான். சுயநலக்காரனான சந்திரசேகரனும் இதற்கு ஒப்புக்கொண்டான். மூவரும் சேர்ந்து எதிர்பார்க்காத நேரத்தில் அசோகவர்மனை தாக்க வேண்டும் என்று முடிவு செய்தனர். தன் படைகளை திரட்டினர். அன்று அமாவாசை இரவு நேரம். அசோகவர்மனின் நாட்டு மக்கள் அனைவரும் உறங்கிக் கொண்டிருக்கும் போது அரண்மனைக்குள் நுழைந்து திடீர் தாக்குதலை நடத்தினர். அரண்மனைக்கு வெளியேயும் பெரும் படை நின்றது. அசோகவர்மனையும் அவன் மகன் ஆதித்யனையும் வீழ்த்திவிட்டால் பின் சுலபமாக நாட்டை கைப்பற்றி விடலாம் என்று முடிவோடு அரண்மனைக்குள் தாக்குதலை நடத்தினர். மன்னர் மதியழகன், வீரர்களே, அனைத்து அரண்மனை நுழைவாயிலையும் மூடி அதை நம் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வாருங்கள். மன்னன் அசோகவர்மன் தப்பிக்காமல் பார்த்து கொள்ளுங்கள் என்றான். அவர்களும் அனைத்து நுழைவாயிலையும் மூடி தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தனர். இரவு நேரம் என்பதால் அரண்மனையில் பாதுகாப்பிற்கு சில வீரர்கள் மட்டுமே இருந்தனர். மன்னன் மதியழகன் தன் படைகளை மூன்றாக பிரித்து மும்முனை தாக்குதல் நடத்தினான். இதை சற்றும் எதிர்பார்க்காத அசோகவர்மன் முதலில் அதிர்ச்சி அடைந்தாலும் பின் அவர்களை எதிர்த்து போரிட்டான். மதியழகனை பார்த்த மன்னன் அசோகவர்மன் நேருக்கு நேர் மோத தைரியம் இல்லாமல் நடுராத்திரியில் உறங்கிக் கொண்டிருக்கும் போது வந்து தாக்குதல் நடத்துவது ஒரு வீரனுக்கு அழகா என்று கோபத்தில் வெகுண்டெழுந்தான். இருந்தாலும் மனம் தளராமல் கடைசி நிமிடம் வரை கடுமையாக போரிட்டான். ஆனால் எதிரிகளின் வஞ்சகத்திற்கு முன் அவன் வாள்வீச்சு எடுபடவில்லை. அசோகவர்மனும் அவனுடைய மனைவியும் வீரமரணம் அடைந்தார்கள். இப்பொழுது வேட்டையனின் கவனம் ஆதித்யன் மீது திரும்பியது. அரண்மனை முழுவதும் ஆதித்யனை தேடினார்கள். அதே நேரத்தில் ஆதித்யனும் படைத்தளபதியான ருத்ரதேவனும் காட்டில் வேட்டையை முடித்துவிட்டு அப்பொழுதுதான் நாட்டின் எல்லைக்குள் நுழைந்தனர். அப்பொழுது ஒற்றன் ஒருவன் அவர்களை நோக்கி ஓடி வந்தான்.
இளவரசரே, உங்கள் அண்ணன் வேட்டையன் மன்னன் மதியழகனுடன் சேர்ந்து நம் நாட்டை தாக்கி அரசரையும் அரசியாரையும் கொன்று கோட்டையை கைப்பற்றிவிட்டனர். அரண்மனைக்குள் இருந்த வீரர்கள் அனைவரும் மாண்டுவிட்டனர் என்றான். இதை கேட்ட ஆதித்யன் தன் தந்தையையும் தாயையும் கொன்றவர்களை இன்றே பழி தீர்ப்பேன் என்று கர்ஜித்தான். அதற்கு படைத்தளபதி ருத்ரதேவன், அதுக்கு இது சரியான நேரமில்லை இளவரசே, முதலில் நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், பின் படைகளை திரட்டி சரியான நேரம் பார்த்து அவர்களை பழி தீர்க்க வேண்டும் என்று ஆதித்யனை சமாதானப்படுத்தி அங்கிருந்து அழைத்து போனான். மன்னன் மதியழகன் கோட்டையை கைப்பற்றி வெற்றி வாகை சூடினான். போரில் வெற்றி பெற்றவுடன் வேட்டையன் மன்னன் மதியழகனிடம் நன்றி தெரிவித்தான். என் நாட்டை என்னிடம் மீட்டுக் கொடுத்தீர்கள். எனக்கு துணையாக நின்று போர் புரிந்த உங்களுக்கு நான் சொன்னபடியே உங்கள் ராஜ்யத்தின் கீழ் என் நாட்டை ஆள்வேன் என்று உறுதியளித்தான். மன்னன் மதியழகன் சத்தமாக சிரித்தான். உன் நாட்டை மீட்பதற்கா போர் தொடுத்தேன்? இல்லை, நான் முடிசூட்டிக் கொள்ளவே போர் புரிந்தேன் என்றான். மேலும், நீ ஒரு வஞ்சகன், துரோகி. உன் நாட்டையே நீ எதிரியிடம் காட்டிக் கொடுத்து விட்டாய். உன்னை நம்பி உன்னை எப்படி அரசனாக்குவேன் என்று நினைத்தாய் என்றான். வேட்டையனுக்கு தலைமேல் இடியிறங்கியது போல் இருந்தது. உடனே சந்திரசேகரனின் பக்கம் திரும்பி, நண்பா, மன்னன் நம்மை ஏமாற்றி விட்டான், இவனை சும்மா விடக்கூடாது என்று கத்தினான். சந்திரசேகரனோ சிரித்துக்கொண்டே மன்னன் மதியழகனின் பக்கம் போய் நின்றான். மன்னன் மதியழகன் வீரர்களை பார்த்து, வீரர்களே, இந்த வஞ்சகனை அடிமைகள் சிறையில் அடையுங்கள். நான் சொல்லும் வரை இவனுக்கு நீரோ உணவோ கொடுக்கக்கூடாது என்று கட்டளையிட்டான். துரோகிகளே, நயவஞ்சகமாக என்னை ஏமாற்றி விட்டீர்கள். உங்களை நான் பழி தீர்க்காமல் விடமாட்டேன் என்று கொண்டிருந்த வேட்டையனை வீரர்கள் அங்கிருந்து இழுத்துச் சென்றார்கள். நாம் ஒருவர் கூட இருந்தே துரோகத்தை செய்ய நினைத்தால் நம் கூட இருப்பவர்கள் நமக்கே துரோகம் செய்வார்கள். வானத்திற்கு எதிராக எச்சில் துப்புகிறவன் அது அவன் முகத்தில் விழும் என்பதை உணர்வதில்லை. நம் சுயநலத்திற்காக நம் கூட இருப்பவர்களை காட்டிக் கொடுத்தால் ஒரு நாள் அது நமக்கு எதிராகவே திரும்பும். நல்ல பண்புகள் வாழ்க்கையில் பல வழிகளில் உதவும். ஒழுக்கம் இல்லாமையும் தவறான சேர்க்கையும் என்றுமே அழிவு பாதைக்கு கொண்டு செல்லும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.